வாக்காளர்கள் பட்டியலில் தேர்தல் ஆணையத்தின் துணையுடன் பாஜக தில்லுமுள்ளு செய்து தொடர்ந்து வெற்றி பெறுவதாக Congress தலைவர் Rahul Gandhi கூறி வருகிறார். குறிப்பாக போலி வாக்காளர்கள், செல்லாத புகைப்படங்கள் மற்றும் போலி முகவரிகள் பற்றி Congress கட்சி பலத்த கூக்குரல்கள் எழுப்பி வருகிறது. இந்த மோசடிகளில் ஒரு காலத்தில் தேர்ச்சி பெற்ற அக்கட்சி இப்போது போலி வாக்காளர் பிரச்சினையை ஊதி பெரிதாக்கி வருகிறது. இது மோடி ஆட்சிக்கு எதிரான சதி கோட்பாடுகளைத் தவிர வேறில்லை. Rahul Gandhi உச்ச நீதிமன்றத்தை அணுகி சட்டபூர்வமான வழியை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக சில ஊடகங்கள் உதவியுடன் இந்திய தேர்தல் முறைக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார். குறிப்பாக இந்தியாவின் இளம் தலைமுறையினரிடையே நேபாளம், வங்கதேசத்தில் ஏற்பட்டது போல ஜென்சி குழப்பத்தை உருவாக்க Rahul Gandhi தூண்டுகிறார். சமீபத்தில் பீகார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது, நான் இளம் தலைமுறையினர் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனென்றால் உங்கள் எதிர்காலம் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு வருகிறது, திருடப்படுவது அவர்களிடமிருந்தே என்று Rahul Gandhi கூறினார். நேபாள போராட்டங்கள் மற்றும் வங்காளதேச போராட்டங்களுக்குப் பிறகு Rahul Gandhi இன் நோக்கங்கள் குறித்து இங்கு கவனிக்கப்பட வேண்டும். போராட்டங்களில் பதவியிலிருந்த அரசாங்கங்கள் கவிழ்க்கப்பட்டன, நகரங்கள் எரிக்கப்பட்டன, அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகுதான் Rahul Gandhi தனது நேர்காணல்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்புகளிலும் குறிப்பாக இளம் தலைமுறையினரை வலியுறுத்தத் தொடங்கினார். நேபாள போராட்டங்களுக்குப் பிறகு Rahul Gandhi திடீரென்று இளம் தலைமுறையினர் மீது கவனம் செலுத்தியது உண்மையான அக்கறையால் பிறக்கவில்லை. இது இளைஞர்களின் உணர்வை ஆயுதமாக்குவதற்கும் அவர்களை நாட்டின் உள்ளே கலவரத்தை உருவாக்க பகடை காய்களாக பயன்படுத்துவதற்குமான ஒரு திட்டமிட்ட நகர்வு ஆகும். தனது இளம் தலைமுறையினரை பற்றிய குறிப்புகள் உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்றன என்பதை Rahul Gandhi அறிந்திருந்தார். அதனால்தான் சமீபத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்தியாவின் இளம் தலைமுறையினருக்கும் இளைஞர்களுக்கும் சத்தியம் மற்றும் அகிம்சையுடன் நமது ஜனநாயகத்தை மீட்டெடுக்கும் சக்தி உள்ளது என்று Congress கட்சி குறிப்பிட்டுள்ளது. Rahul Gandhi இளம் தலைமுறையினரின் மனதில் அவநம்பிக்கையை உருவாக்க முயற்சிக்கிறார். இவர்கள் பொதுவாக முதல் முறை வாக்காளர்களாவர். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளைப் பற்றி இவர்கள் அறியாதவர்கள். இந்த தெளிவற்ற குற்றச்சாட்டுகளுக்கு எளிதில் ஏமாறக்கூடியவர்கள் ஆவர். ரஃபேல் ஊழல், சாதி அட்டை மற்றும் பல்வேறு தோல்வியுற்ற பல முயற்சிகளுக்குப் பிறகு Rahul Gandhi இதை புரிந்து கொண்டார். அதிகாரத்தை பிடிக்கும் அவசரத்தில் தனக்காக போராட இளம் தலைமுறையினரை அவர் தூண்டிவிடுகிறார் என்பதே உண்மையாகும். அவரது பிரித்தாளும் தொலைநோக்கு பார்வையற்ற மற்றும் காலாவதியான அரசியலுக்கு இந்தியாவின் இளைஞர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை அவர் அறியவில்லை. இதுவரை அவர் ஏராளமான தேர்தல் தோல்விகள் அவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அடுத்தடுத்த தோல்விகளுக்குப் பிறகாவது அவர் கற்றுக்கொள்வாரா என்பதும் சந்தேகம்தான் என வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.